வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப விசிகாவும் பாமக அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த கேஸ்ட் அவங்க ஒண்ணு சேர வந்து செயல்படுற அப்படின்றது அந்த ஒரு சமத்துவத்தை எப்படி சார் பாக்குறீங்க விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு?
இல்லை, அது மிக பாகுபாடு பிரித்து வச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அதை உண்மையாக வந்து தவெகவில் இடையெல்லாம் கூட அந்த கட்சி போஸ்டிங்லாம் கொடுக்கும்பொழுதுலாம் கூட
ம், ம், ம். இந்த கட்சிகளும் வர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு களத்தை தான் இப்ப வந்து நம்ம பாக்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் டிஎம்கே அட்டாக் பண்றாங்க.
ஊர் அவன் மாவட்டம், அவன் ஊர், அவன் கிராமம், அவன் வீட்டு முன்னாடி வந்து நின்று கொடுக்க வேண்டும்.
ம்.
பொதுவெளியில் வந்து ஒரு பேச வேண்டும்.
ம், ம்.
அது ரொம்ப எதிர்பார்க்குறோம். வந்து பொதுவெளி
ம். இந்த இப்ப இந்த சிஎம் கேண்டிடேட்டை தாண்டி ஒரு தலைவரா உருவாக்குற அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப நம்ம அண்ணா அவர்களை பார்த்தப்போ எம்ஜிஆர், கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின், எடப்பாடி இவங்கெல்லாம் சொ- அந்த மாதிரி
ஒரு பக்கம் சாயலாம் வந்து இல்லை இது வந்து எதிர்கட்சி அந்தஸ்து பெறலாம். அது எல்லாமே தே
ஒரு செல்வாக்கு எடுக்கிறது ஒண்ணு. ஆனா விஜய் அவர்கள் பேசாம இப்ப ஜனநாயகன் திரைப்படத்தை முடக்க
பேசுறது ஏன் அதை வந்து மௌனமாக்குறாரு, ஏன் கொஞ்சம் அதை வந்து கடந்து போகிறாரு, ஏன் அதை ஆட ஆற போகிறது மௌனமாக கடந்து போகிறாரு.
ம், ம்.
ஆனால் ரியாக்ட் பண்ணுறாரு வந்து ஒரு எஸ்கொலை தளத்தில் ரியாக்ட் பண்ணுறாரு.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இன்னொரு மாற்றம் அப்படின்றது வந்து இப்ப அரசியல் அப்படின்னாவே ஜாதிகளை மைய வச்சுதான் வந்து நடத்த அந்த வேட்பாளர் நிறுத்துறதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கான சப்போர்ட்டா இருக்கட்டும், அந்த ஜாதியை நம்ம அது இல்லைன்னு சொன்னா கூட அதை யாராலும் மறுக்க முடியும். ஆனா விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜாதி, மதம், மொழி இது எல்லாத்தையும் கடந்து அவருக்காக வந்து ஒண்ணு சேர்றாங்க. இப்போ நிறைய மாவட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப விசிகாவும் பாமக அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த கேஸ்ட் அவங்க ஒண்ணு சேர மாட்டாங்க, பிரச்சனையா இருக்கும். ஆனா இப்ப திரு விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நான் விஜய் ரசிகன், அவ்வளவு எனக்கு இந்த ஜாதி மதம் எல்லாம் செகண்டரி, நான் விஜய் ரசிகன், விஜய்க்காக நான் வந்து செயல்படுறேன் அப்படின்றது அந்த ஒரு சமத்துவத்தை எப்படி சார் பாக்குறீங்க விஜய் அவர்கள் வந்ததுக்கு பிறகு?
இல்லை, அது மிகப்பெரிய அளவில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி அது வந்து ரொம்ப ஒரு நாம் என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தால் கூட ஒரு சிலர்கள், ஒரு சாரர்கள், சம்பந்தமே இல்லாதவர்கள் இந்த மாதிரியான சூழ்ச்சிகளை வந்து புரையோடி வச்சுருக்காங்க.
ம்.
திரைப்படத்துலையும் அது இருக்குது வந்து திரைப்படத்துலையும் பாகுபாடு பிரித்து வச்சுருக்காங்க.
ம், ம், ம்.
அதை உண்மையாக வந்து தவெகவில் இடையெல்லாம் கூட அந்த கட்சி போஸ்டிங்லாம் கொடுக்கும்பொழுதுலாம் கூட சில உட்கட்சி தக இதெல்லாம் வந்தது.
ம், ம், ம். ம், ம்.
வட மாவட்டங்களில் வந்து ஜாதி பார்த்து கொடுக்குறாங்க, இது பண்ணுறாங்க அப்படின்போது அது அது விஜயை கூட பேசியிருந்தார்.
ம், ம், ம். ம், ம். ம், ம்.
பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும்னு நாங்கள் போட்டது வந்து வெறும் வார்த்தைக்காக கிடையாது, அது நாங்கள் வந்து செயல்படுத்துகிறோம், செயல்படுத்த போகிறோம், செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாங்கள் அதை பாகுபாடே பார்க்கல.
ம், ம்.
நீங்கள் போஸ்டிங் கொடுக்குறதுலேயே பார்த்தீங்கன்னா லஞ்சம் வாங்கிட்டு கொடுக்குறாங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்து காசு வாங்குறாரு அப்படின் பொழுது, இல்லை நாங்கள் சாதாரண ஆள், சாமானியர்கள் இருந்து, இது எம்ஜிஆருடைய பாலிசி தான்.
ம். ம், ம். ம்.
ஒரு சாமானியர் ஒருத்தரை திடீர்னு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கிடுவார், கோட்டைக்கு வர வச்சிடுவார்.
ம், ம்.
ஒன்றும் இல்லை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பகுதியில் பெரிய பெரிய பஸ் முதலாளிகள், ரைஸ் மில் ஓனர்கள், அப்போ எம்ஜிஆர்கள் அல்லது சீட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம்.
தலைவர் எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துடலாம் அப்படின்ற அளவுக்கு. ஆனால் எம்ஜிஆர் அங்கே வந்து ஒரு ஒரு சாமானியன் ஒருத்தன், ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்த ஒருத்தன், ஒரு அதிமுக கொடியை வந்து உச்சத்தில் ஏறி வந்து இப்போ வந்து கம்பத்தில் ஏறி கட்டணும், உச்சத்தில் ஏறி கட்டினதை பார்த்துட்டு இவன் தான் ஏன் விசுவாசி, இவனுக்கு கொடுத்தா என்ன, அவன் பணம் வச்சிருக்காங்க, இவன் வந்து மக்களுக்காக வந்து உழைப்பான், மக்கள் முன்னாடி வந்து நிற்பான் அப்படின்னு கொடுத்து தான் அந்த கட்சி அப்படி வளர்த்தாரு.
ம். ம், ம். ம். ம், ம்.
அதுதான் அவருக்கான செல்வாக்கா மாறுச்சு.
ம்.
இது இதே பாணியை தான் நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து தவெக ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அந்த பாணியை அவர்கள் சரியாக பின்பற்றினால், சரியாக அதே போல கொண்டு போனா அதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு கண்டிப்பாக இருக்கும்.
ம், ம், ம். நான் மூணு வருஷம் தான் ஆகுது. ஒரு ஒரு புறம் வந்து எழுபத்தஞ்சு வருஷ பாரம்பரிய கட்சி, இன்னொரு இன்னொரு புறம் வந்து ஐம்பது வருஷம், இன்னொரு இன்னும் ரெண்டு தேசிய கட்சிகள். இது எல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் இந்த சொல்லுவாங்கல்ல சார், ஒருத்தன் பத்து பேர் எதிர்த்தா அவன் வீரன், பத்து பேர் சேர்ந்து ஒருத்தன் எடுத்தா அவன் தான் தலைவன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த கட்சிகளும் வர்சஸ் விஜய் அப்படின்ற ஒரு களத்தை தான் இப்போ வந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் டிஎம்கே அட்டாக் பண்றாங்க, காங்கிரஸ், பிஜேபி, ஏடிஎம்கே, சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்து விஜய் அவர்களை எதிர்க்கிறத பார்க்கும்போது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு?
இது இது ஒரே ஒரு விமர்சனம் சொன்னோம்னா, விஜய் வந்தால் நாங்கள் என்ன பயப்படவா போகிறோம், விஜய் என்ன ஜெயிச்சிருவாரான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலாம் காணாமல் போயிடுவார் அப்படின்னு விமர்சனம் பண்ணுறீங்களே, அப்போ விஜய் சம்மந்தப்பட்ட இதுக்கு நீங்கள் நீங்கள் ஏன் ரியாக்ட் பண்ணுறீங்க?
ம். ம். ம்.
கடந்து போயிட வேண்டியதானே. விஜய் ஒன்றும் இல்லைல்ல, அவர் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பால்வாடி குழந்தை தானே, பவுடர் பூசினவர் தானே, டைலாக் வந்து யாரோ பேசுனதை வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் வச்சு பேசி யாரோ எழுதுனதை வந்து பேசிக்கிட்டு தானே இருக்காரு.
ம். ம், ம். ம்.
ஆனால் நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க, திரும்பவும் வந்து நீங்கள் ட்ரிகர் ஆகுறீங்க, நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின் போது ஒருத்தன் அப்போ அங்கே வளர்ந்துக்கிட்டு வரான்னு தான் அர்த்தம். அது அதனுடைய வெளிப்பாடு தான் அது.
ம், ம். ம், ம். அ விஜய் வந்ததுக்கு பிறகு அந்த அந்த ஓட்டு சதவீதம் அதிகமாகும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்க. இது வரைக்கும் வரலாற்றுல வந்து ஒரு எழுபது அந்த மாதிரியான ரேஞ்சில தான் வந்து இந்த பெரும்பாலும் இந்த ஓட்டர் ஐடி வந்து ஓட்டர்ஸ் வந்து போடுவாங்க சார். இந்த முறை அது வந்து வரலாறு காணாத அளவுக்கு இந்த முறை ஓட்டர்ஸ் வருவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் இருக்கு சார். அது உண்மையா சார்?
இல்லை, அது நம்ம எப்படியும் ஜோசியம் சொல்ல முடியாது, வந்து உண்மை அதுதான் வந்து.
ம், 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 ம்.
ஆனால் வந்து இந்த முதல் வாக்காளர்கள் அவங்க வந்து பெரிய ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னு வந்து, இன்னொரு பக்கம் வந்து பெண்களுடைய வாக்கு வந்து, இன்னொன்று என்னென்னா பாரம்பரியமான ரெண்டு கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க இருப்பாங்க இல்லைங்களா, டிஎம்கே, ஏடிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கே இப்படி போட்டு பார்த்தவங்க, அந்த இளைஞர்கள் குறிப்பாக ரைட்டு இந்த முறை தவெகவுக்கு போடுவோமே அப்படின்ற ஒரு மனநிலை.
ம். ம், ம். ம், ம். ம்.
அது எல்லாம் எப்போ ஓட்டாக மாறும் அப்படின்னா அன்றைக்கி தேர்தலப்போ தேர்தலப்போ வரும்போது தான் தெரியும்.
ம்.
வந்து இந்த கருத்து கணிப்பே பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே மாறும்.
ம், ம், ம்.
வந்து இந்த வானிலை அறிக்கை மாதிரி தான் வந்து தேர்தலுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி வரதுக்கு நீங்கள் தேர்தல் நெருக்கும் போது ஒரு கருத்து கணிப்பாக மாறும், தேர்தலுக்கு பிறகு ஒரு கருத்து கணிப்பாக மாறும்.
ம், ம். ம். ம்.
அப்படி தேர்தலுக்கு பிறகு வர ஒரு கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிறகு வர ஒரு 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 விஷயம் மவுத் டாக்கு, இதுதான் என்னன்னு தெரிய வரும்.
ம், ம். ம், ம். இந்த மூணு வருஷம் அவங்களுடைய செயல்பாடுகள்ல வந்து இன்னும் இந்தந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து சேஞ்ச் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி நீங்க நினைக்கிற விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா சார்?
இல்லை, மக்கள் எனக்கு நான் தனிப்பட்ட முறையில் என்னென்னா, இது எல்லாருமே தான் விமர்சனம் வச்சுருக்கேன்.
ம்.
மக்கள் பிரச்சனைக்கு வந்து விஜய் வந்து குரல் கொடுக்கணும், அது நிற்கணும்.
ம்.
கூட்டம் வரதான் செய்யும், உங்களை பார்க்க தான் செய்யும், உங்கள் மீது விமர்சனங்கள் செய்யும். ஆனால் ஒரு மக்கள் பிரச்சனைக்கு அந்த தலைவன் வெளியே வந்து குரல் கொடுத்தால் மட்டும்தான் மக்களுடைய பிரதிநிதியாக, மக்களுடைய தலைவனாக இன்னும் அதிகப்படியான ஒரு நம்பிக்கை வரும்.
ம், ம்,
நீங்கள் வந்து ஒரு எக்ஸ் வலைதளத்தில் போடுற பதிவோ அல்லது வந்து ஒரு வீடியோ பேசி அனுப்புறதோ, வீடியோ கூட குறைவாக பேசிக்கிறார். பொதுவாக ஒரு ஒரு அறிக்கையாக கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஊடகங்களுக்கு அது ஒரு பெரிய இதுவாக இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு டிஆர்பி ஏற்றுறதுக்கு, ஒரு செய்தியை நாம பேசுறதுக்கு இதுவாக இருக்கும். மக்களுக்கு எப்படின்னா எம்ஜிஆருடைய பெரிய பலமே என்னன்னா, எம்ஜிஆர் அப்படி உயரத்தில் நின்று அப்படி திரையில் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தன் வந்து அவர் வந்து அவன் ஊர், அவன் மாவட்டம், அவன் ஊர், அவன் கிராமம், அவன் வீட்டு முன்னாடி வந்து நின்று ஒரு சொம்பு தண்ணி கொடுங்க அப்படின் பொழுது அவன் ஆச்சரியப்பட்டு போயிடறான்.
ம். ம்.
எப்படியாப்பட்ட ஒரு தலைவன், எப்படி தான் நம்ம பார்த்தோம் வந்து நம்ம வீட்டு முன்னாடி நம்ம ஊரை முன்னாடி வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு சொம்பு தண்ணி கொடுங்கன்னு வாங்கி குடிக்கும் பொழுதுதான் எம்ஜிஆருக்கான ஒரு மாசு.
ம், ம்.
இப்போ விஜய்க்கு இருக்கிற இந்த இந்த சோசியல் மீடியாக்கள், இந்த இந்த காலகட்டங்கள், இப்போ இந்த கரூர் சம்பவம் மாதிரியான விஷயங்களுக்கு விஜய் அப்படிலாம் எடுத்து காலடி எடுத்து வைக்க போக முடியாது.
ம். ம், ம்.
ஆனால் ஒரு சாதாரண விஷயத்துக்கோ ஒரு பெரும் விஷயத்திற்கோ ஒரு பொதுவெளியில் வந்து ஒரு குரல் கொடுக்க வேண்டும், பொதுவெளியில் வந்து ஒரு பேச வேண்டும்.
ம், ம்.
அது ரொம்ப எதிர்பார்க்குறோம் வந்து பொதுவெளி.
ம். இந்த இப்ப இந்த சிஎம் கேண்டிடேட்ட தாண்டி ஒரு தலைவரா உருவாகுற அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப நம்ம அண்ணா அவர்கள பார்த்தப்போ எம்ஜிஆர், கருணாநிதி, செல்வி ஜெயலலிதா, இப்போ ஸ்டாலின், எடப்பாடி இவங்கலாம் சொ- அந்த மாதிரி ஒரு தலைவரா விஜய் அவர்கள் உருவெடுத்துட்டாரா? இல்ல இன்னும் அதுக்கான காலம் இருக்கா சார்?
இல்லை, இன்னும் காலம் இருக்குது. விஜய்க்கே அது தெரியும் வந்து இன்னும் காலம் இருக்குது. இது விஜய் வந்து இன்னும் கட்சியை ஆரம்பித்து மூணு வருஷம் அப்படின்பொழுது விஜயோடைய தந்தையோ அல்லது அவங்க தாத்தாவோ அவங்க பெரியப்பாவோ சித்தப்பாவோ யாரும் அரசியலில் கண்டிப்பாக இல்லை நமக்கு தெரிஞ்சு வந்து.
ம், ம், ம்.
விஜய் வந்து அரசியல் பயிலலை. விஜய் வந்து விஜய் வந்து ஒரு திரைப்படத்தில் இருந்து அதே கேமரா முன்னாடி நடிச்சுட்டு தான் வந்திருக்காரு.
ம், ம்.
ஒரு கொரோனா காலகட்டத்தில் தான் நான் அரசியல் முடிவே எடுத்தேன்னு அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் வருது பொழுது இந்த அனுபவம்லாம் போதே போதாது.
ம். ம், ம்.
இன்னும் அதுக்கான காலம் இருக்குது. அந்த அனுபவம் வந்து மிகப்பெரிய அனுபவமாக இருக்கும் அது. ஆனால் இந்த மக்கள் எழுச்சி, இந்த மக்களுடைய வரவேற்பை விஜய் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் பொதுவான ஒரு விஷயம்.
ம், ம். அ அதே மாரி சார், இப்போ இந்த ஒரே எலக்ஷன்ல வந்து சிஎம் ஆயிட முடியாது. கட்சி தொடங்கி ரெண்டு, மூணு வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள சிஎம் இப்படிலாம் வந்து சொல்றாங்க. ஆனா வரலாற்ற நம்ம பார்க்கும்போது மத்த மாநிலங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடந்திருக்குல்ல சார். இப்ப திரு என்டிஆர் அவர்களா இருக்கட்டும், அ இல்ல வந்து அ ஜெகன்மோகன் ரெட்டியா இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கலாம் வந்து கட்சி தொடங்குன குறுகிய காலத்திலேயே வந்து அந்த சிஎம் பதவிக்கு வந்திருக்காங்க அப்படின்னும்போது, அது ஏன் இங்க நடக்காது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இல்லை, அது என்னென்னா இவங்க மக்கள் வந்து நீங்கள் ரைட்டுப்பா நீங்கள் சொல்கிறாங்க, ஒரு இன்னும் வந்து ஒரு நடிகராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை மாரி தலைவராக யாரும் இன்னும் பார்க்கல அப்படின்ற ஒரு அனுமானம் இவங்க கிட்ட இருக்குது வந்து.
ம், ம், ம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி நான் கூட வந்து யாரு கூட கூட்டணி வைக்கல அப்படின்போது என்ன கூட்டணி வச்சா ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குமே அப்படின்னா அதில் ரொம்ப உறுதியாக இருக்கார் விஜய் வந்து.
ம். ம், ம்.
அவங்களும் இருக்காங்க, அப்போ அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம் வந்து. மேபி எது வேணாலும் நடக்கலாம் வந்து. இந்த மேஜிக் தானே வந்து, என்ன வேணாலும் திடீர்னு மக்கள் அப்படியே ஒரு பக்கம் சாயலாம் வந்து, இல்லை அது வந்து எதிர்கட்சி அந்தஸ்து பெறலாம்.
ம், ம். ம், ம். ம்.
அது எல்லாமே தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரிய வரும்.
ம். ம், ம், அந்த ஒரு அலை அப்படின்னு வந்து சொன்னீங்கல்ல சார். அ இப்ப நார்மலா விஜய் அவர்கள் போய் பிரச்சாரம் பண்ணி, அதுல மூலியமா ஒரு செல்வாக்கு எடுக்கிறது ஒண்ணு. ஆனா விஜய் அவர்கள் பேசாம இப்ப ஜனநாயகன் திரைப்படத்த முடக்கிறதா இருக்கட்டும், இல்ல விஜய் அவர்கள் வெளியில வராம முடக்கப்படுவதா இருக்கட்டும், நிறைய எஸ்ஓபி மாரியான விஷயங்கள் போடுறதா இருக்கட்டும், இந்த மாரியான செயல்கள வந்து ஒரு பொது வெளியில இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் எப்படி சார் பார்ப்பான்? அவரு அரசியலுக்கு வராரு, அது ஏதோ பண்ணிட்டு போறாரு. ஏன்பா அவருக்கு இவ்ளோ பிரச்சனை குடுக்குறீங்க? அப்படின்ற அது வந்து ஒரு அனுதாபமா மாறாதா சார்?
இல்லை, அனுதமாக மாறத்தை தாண்டி இந்த பிரச்சனைகள்லாம் வரதான் செய்யும். வந்து விஜயை கூட ஜனநாயகன் படத்துக்கு சம்மந்தமாக வந்து ஒரு இன்டர்வியூ கூட நான் வந்து எதிர்பார்த்தது தான்.
ம்.
வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்து தான் பிரச்சனை, படத்துக்கு பிரச்சனைன்னு கிடையாது.
ம், ம்.
அரசியல் வசனம் பேசுறதுக்கெல்லாம் பிரச்சனை வந்திருக்குது, அரசியல் காரணம் இல்லாததுக்கெல்லாம் பிரச்சனை வந்தது. எனக்கு தெரிஞ்சு Tamil Cinema வில் திரைப்பட நடிகராக அவருடைய படங்களுக்கு அதிக பிரச்சனை சந்திச்சது வந்து விஜயா தான் இருக்கணும், விஜயா தான் இருக்கும்.
ம். சரி. ம்.
இது எல்லாம் வர தான் செய்யும். நீங்கள் வந்து நீங்கள் முதல்ல ஆரம்பத்தில் இப்போது நீங்களே ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்போது சும்மா அந்த தம்பி வந்துருக்காப்புல ஒரு மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் தாங்குவார், காணாமல் போயிடுவார் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு அஞ்சு மாதத்தில் உங்களுடைய வளர்ச்சி வேறு மாதிரி இருக்குன்னா விடுவாங்களா சும்மா?
ம், ம். ம். ம்.
அதுவும் வந்து பொலிட்டிக்கல், அதுவும் எலெக்ஷன் நெருங்கின நேரத்தில் வந்து என்னென்ன வழியெல்லாம் தொந்தரவு கொடுப்போம், என்னென்ன வழியெல்லாம் வந்து இவரை வந்து முடக்குவோம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும்.
ம்.
அது இது எல் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலையும் உண்டு. அது அதை அதை சந்திச்சு தான் ஆகணும் வந்து.
ம், ம்.
ஆனால் இது அனுதாபா ஓட்டா மாறுமான்றதை தாண்டி இது அரசியலாக விஜய் மாற்றணும் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
ஆனால் இது அரசியலாக அவர் பண்ணல ஏன் அப்படின்ட்டு அவருடைய கருத்தாக இருக்கலாம்.
ம், ம்.
என் படம் வந்து ஜனநாயகன் வரலப்பா முடக்கிட்டாங்க அப்படின்னா விஜயோட இடத்தில் இன்னொரு அரசியல் தலைவர் இல்லது இன்னொரு நடிகரை அவ்வளோ செல்வாக்கு மிக்க நடிகராக இருந்திருந்தா உடனே வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம்.
ம்.
நீங்கள் விமர்சனம் வரும், இப்போ ஒரு உன் படம் வரலன்றதுக்காக வந்து நீ இப்படி வந்து கொந்தளிக்கிறான்னு. அதை வந்து என் படம் வரலன்றதை தாண்டி என் படத்துக்கு ஏன் அரசியல் ரீதியாக அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து பேசியிருக்கணும்.
ம், ம்.
வந்து அப்படி பேசுறது ஏன் அதை வந்து மௌனமாக்குறாரு, ஏன் கொஞ்சம் அதை வந்து கடந்து போகிறாரு, ஏன் அதை ஆட ஆற போடுறாரு அப்படின்ட்டு வந்து எனக்கு தெரியல.
ஆனா அத விஜய் பேசினாலும், விஜய சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே அத வந்து பேச அரசியல் தலைவர்களாகட்டும், பொதுமக்களாகட்டும், எல்லார்கிட்டயுமே அது வந்து ஒரு பேசு பொருளா மாறி இருக்குல்ல சார். அதுவுமே ஒரு வகையான அரசியல் புரிதல் நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி நம்ம எடுத்துக்கலாமா சார்? நான் பேச மாட்டேன். ஆனா என்ன சுத்தி எல்லாருமே அத பேசுவாங்க அப்படின்றது.
நான் பேசினா கூட வந்து தலைவன் பேசணும் இல்லை வந்து உங்களை நீங்கள் தானே வந்து ஸ்டார் வந்து பேசணும்.
ம்.
அது பேசுனா இன்னும் எடுபடும்.
ம். இன்னும் ஆ.
அவரோட முடிவு என்னன்னு வந்து தெரியல. வந்து பேசணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேசணும்.
ம், ம்.
இப்போ நான் பேரை சொல்லவில்லை, இப்போ மற்ற அரசியல் கட்சி தலைவர்லாம் இருக்காங்கல்ல, எதிர்கட்சியாக இருக்கிறவங்களாம், எம்பா இந்த மாதிரி ஒரு பொன்னான வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலையேப்பா, அவங்க மனசுல இருக்கும் அது.
ம், ம். ம், ம்.
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இரநூறு மேடை போட்டு நாங்கள் வந்து வெளு வெளுன்னு வெளுப்போம்.
ம், ம்.
ஆனால் இவர் இப்படி வந்து சைலண்டாக கடந்து போகிறாரு. அது பலமா பலம் இல்லையான்ட்டு வந்து நம்மளால கணிக்க முடியல.
ம், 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 ம்.
ஒருவேளை அது பலமாக கூட மாறலாம் வந்து சொன்ன மாதிரி.
ம், ம். அதுதான் சார். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்ப ஒரு ஒரு தலைவர்களுக்கும் ஒரு ஒரு விதமான அந்த ஒரு ஆட்டிட்யூட் இருக்கணும். இப்ப திரு சீமான் அவர்கள்னா பிரஸ்ஸ சந்திப்பாரு. எந்த கேள்வி வேணா எதிர்கொள்வாரு, பேசுவாரு. திரு ஸ்டாலின் அவர்கள் அ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அந்த மாரி விஜய் அவருடைய பாணியா இது ஏன் வந்து இருக்கக்கூடாது? அரசியலுக்கு மாற்றத்த தாண்டி ஒரு என்ன சொல்றது, ஒரு காலத்துல வந்து செல்வி ஜெயலலிதா அண்ட் கலைஞர் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய போரே நடக்கும். அதன் பிறகு ஸ்டாலின் அண்ட் எடப்பாடி வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு சமத்துவமான சில விஷயங்கள்லாம் நட- அதை பார்த்து சிரிக்கிறது, பேசிக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயமா ஏன் இது இருக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட கேள்வி.
இல்லை, இது எல்லாத்துக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லா பிரச்சனைக்கும் கடந்து போயிட, மௌனமாக கடந்து போயிட முடியாது. வந்து நீங்கள் எதுக்காக ஒன்று ரியாக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
விஜய் வந்து பெரும்பான்மை எல்லாத்துக்கும் வந்து மௌனமாக கடந்து போகிறார்.
ம், ம்.
ஆனால் ரியாக்ட் பண்ணுறாரு வந்து ஒரு எஸ்கொலை தளத்தில் ரியாக்ட் பண்ணுறாரு, வந்து ஒரு அறிக்கையாக ரியாக்ட் பண்ணுறாரு.
ம், ம்.
ஆனால் ஒரு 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 கட்சியுடைய தலைவராக பொதுவெளியில் வந்து ரியாக்ட் பண்ணி ஆகணும்.
ம்.
அது ரொம்ப பெரிய அளவில் வந்து அவர் கை கொடுக்கும்.
ம்.
அவர் என்ன டிசைன் பண்ணி வச்சிருக்காரு, அவர் அவர் யார் யாருக்காவது அவ- அவருக்கு ஆலோசனை கொடுக்குறாங்களா, இதுதாங்க என்னுடைய முடிவு, இதுதான் என்னுடைய அரசியல்னா இதுதான் என்னுடைய ஒரு வடிவமைப்பு அப்படின்னு அவர் வந்து அதை கணிச்சு வச்சிருக்காரான்னு தெரியல.
ம், ம்.
ஆனால் பொதுவெளிக்கு வந்துட்ட பிறகு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். நீங்கள் நீங்கள் அரசியலில் வந்து பெருமளவில் ஒரு மாற்றம் வரல.
ம், ம்.
நீங்கள் சொல்ற மாதிரி பெரிய அளவில் இது இப்போ டிஜிட்டல் மயம் ஆயிடுச்சு அப்படின்ற போது அரசியலில் இன்னும் அந்த ப- அந்த மெத்தட்லாம் அவர்களே இவர்களே அப்படின்ற ஒரு ஸ்பீச்சை இன்னும் அது கேட்கறது அது அது ஊறி போச்சு.
ம். ம், ம்.
அதே போல வந்து ஒரு குரல் கொடுக்கறதுலையும் வந்து வந்துட்டாயா என் தலைவன் வந்து இறங்கிட்டான் பாரியா அப்படின்ற ஒரு மனநிலை இப்போ இருக்குது வந்து.
ம். ம், ம்.
அது விஜய் கையில எடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய விருப்பம்.
ம், ம். அஹ் ஒரு திரைப்பட நடிகர் அவர் வந்து ஒரு ஆளாவே கன்சிடர் பண்ணல அப்படிலாம் வந்து சொல்றா சொல்றாங்க. ஆனா அவருடைய ஒரு திரைப்படத்தை முடக்கிறதுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருமே ஒரு பக்கம் இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் அவர் வெளியே வரக்கூடாது அப்படின்ட்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் இவங்கெல்லாம் வந்து பண்றாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவருடைய வளர்ச்சியை, அதுவும் இந்த மூணு வருஷத்துல அவருடைய வளர்ச்சியை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சி தான் வந்து. அது அந்த வளர்ச்சிக்கான காரணம் என்னன்னா, அந்த ஒரு உச்ச நட்சத்திரம் திரைப்பட நடிகர் அப்படின்ற ஒரு விஷயம். அதை தாண்டி வந்து திரும்ப திரும்ப அவருக்கு வந்து போட்டது பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி ஒரு மாநாடு, மதுரை மாநாடு, ஈரோட்டில் வந்து ஒரு கூட்டம் வந்து, அப்புறம் வந்து ஒரு ஒரு மாவட்ட ரீதி மக்களை சந்தித்து, இவ்வளவுதான்.
மாவட்ட ரீதியா மக்கள் சந்திப்பு.
இதுக்கே இவ்வளோ பெரிய வரவேற்பு அப்படின் பொழுது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்றத்தை விஜய் எப்படி வந்து அதை வந்து கொண்டு வரப்போகிறார், அந்த மாற்றத்துக்கான களத்தில் அவர் எப்படி இது இந்த மூணு மாசத்துல இயங்க போகிறார், இந்த மூணு மாசத்துல அவர் இன்னும் மேல் நம்பிக்கையான ஒரு இன்னும் தேர்தல் அறிக்கை வரல வந்து என்ன வாக்குறுதின்னு அவங்க வந்து இன்னும் சரியா சொல்லலை, இன்னும் வந்து களப்பணிக்குள்ளே போகலை. அது கூட நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற அந்த விஞ்ஞானத்தை அவங்க வந்து ஒரு ஆப்பை ரெடி பண்ணுறது, அப்புறமா ஆப் மூலியமா வந்து ஆன்லைன் மூலியமா வந்து உறுப்பினர் ஆகிறது.
ம், ம்.
ஆனால் களப்பணியாற்றுறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிறீங்க, ஆனால் வந்து வெளியே வந்து மக்களோட மக்களாக இருக்கணுமே அப்படின்னு ஒரு அதுதான் வந்து நூறு சதவீத மார்க் வந்து டிக் பண்ணும். அப்படி மக்களோடு மக்களாக அல்லது மக்கள் வெளிக்கு பொது வெளிக்கு விஜய் இந்த மூன்று மாதத்துல எப்படி வரப்போகிறார், அவருடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கும், அப்படி வர விடுவாங்களா, அதுக்கான அழுத்தத்தை எப்படி சமாளிக்க போகிறார்கள், அதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும்.
ம். சார், இறுதியா இந்த மூணு வருஷம் டிவிக்கோட பயணத்தை ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
இல்லை, ஒரு பெரிய இளைஞர்களுடைய ஒரு நம்பிக்கையை வந்து விஜய் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு.
ம்.
இந்த மூணு வருஷத்தில் வந்து அந்த இளைஞர்களுடைய ஒரு பெரிய நம்பிக்கை, இளைஞர்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சாமானியர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம், ம். ம். ம், ம்.
அதை எப்படி விஜய் பூர்த்தி செய்ய போகிறார், விஜய்க்கு அது எப்படி பலமாக அமையும் அப்படின்னு வந்து தேர்தலில் தான் தெரியும். வந்து இப்போ நாம் வந்து வெறும் இதுவாக சொல்லிட முடியாது.
ம்.
இந்த மூணு வருஷத்தில் நான் பார்க்குறது இதுதான் வந்து.
ஸோ இந்த மாதிரி அவர் ஜெயிக்கிறது, தோக்கிறது இது எல்லாத்தையும் தாண்டி வந்து விஜய் அவர்கள் ஒரு அ ஆட்சி மாற்றத்தை தாண்டி ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்காரு அப்படின்ற விஷயங்கள வந்து நீங்க சொல்லும்போது எங்களுக்கு வந்து புரியுது சார். ரொம்ப நன்றி சார். பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க.
வணக்கம்.